Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரவை கஞ்சி, கோதுமை சம்பா ரவை கஞ்சி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சம்பா ரவை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. இதில் நம்ம கஞ்சி நல்லா க வெஜிடபிள் போட்டு நல்லா கஞ்சியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சம்பா கோதுமை ரவை கஞ்சிக்கு வந்து நான் இதில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். இந்த சம்பா கோதுமை ரவையே நல்ல ஒரு ஹெல்த்தியானது. இதில் நம்ம கோதுமையில் வந்து உப்புமா, அந்த போல் கிச்சடி எதுவாக இருந்தாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வெஜிடபிள் போட்டு கஞ்சி செய்ய போகிறோம். இது ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம இந்த ஒரு டம்ளர் ரவையை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனில் வந்து நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டே டீஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இல்லை ஒரு இருபது நிமிஷமாவது இது நம்ம நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம கழுவிட்டு இதை ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த கஞ்சிக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நசுக்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து விழுத அரைக்கக்கூடாது. ஒரு நாலு பல் பூண்டும் நசுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, கேரட்டு ஒரு கேரட் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதை குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு குக்கர் ஒன்று வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக விட வேணாம். நம்ம இப்போ கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டுக்கலாம். இதிலே வந்து ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் அதிகமாக போடக்கூடாது. ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். இதிலே வந்து இஞ்சி பூண்டு நசுக்கந்தையும் போட்டுடலாம். இப்போ ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுறணும்.
இதுக்கு வந்து நம்ம கடுகெல்லாம் போடக்கூடாது, பட்டை லவங்கம் தான் போடணும். பாருங்க, இப்போ இந்த கேரட்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுடலாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இந்த வெங்காயம், கேரட்டு, தக்காளி இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இப்போ இது எல்லாம் நல்லா நம்ம அப்படியே கலரி விட்டுட்டு இதிலே நம்ம இந்த ஊற வச்ச ரவையும் பாசி பருப்பும் போட்டுடலாம். நல்லா அப்படியே ஒன்றா கிளறி விட்டுக்கணும். இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ வந்து இதை நல்லா நம்ம கலக்கி விட்டுட்டு இதில் வந்து நான் ஒரு கப்பு ஒரு டம்ளர் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஒன்றுக்கு அஞ்சு கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து நான் இன்னும் ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவே விட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு கஞ்சி வந்து கொஞ்சமாவது தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது போல் நம்ம நல்லா ஆறு டம்ளர் விட்டுருக்கேன் நான் ஒரு டம்ளருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக குழைய வைக்கக்கூடாது, ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விசில் போட்டேன். இப்போ ரெண்டு விசில் வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், அதிகமாக குழையவே கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து இருக்கணும், அவ்வளோதான் நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம ஆறு டம்ளர் ஒன்றுக்கு ஆறு டம்ளர் விட்டோம். இப்போ பாருங்கள், இது இந்த அளவுக்கு நல்லா வெந்து இருக்கணும், ரொம்ப குழஞ்சி வேகக்கூடாது. தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி விட்டேன், இது கரெக்டான அளவில் இருக்குது. இதிலே வந்து நம்ம நல்லா கொத்தமல்லி போட்டுக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ வந்து இந்த சம்பா கோதுமை ரவை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கமகமன் வாசனையோட ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது தினமுமே நம்ம ஒரு கப் குடித்தா நல்லா ஒரு ஹெல்த்தியாக எனர்ஜியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இதை போல் நல்லா செஞ்சு கொடுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.